Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு இனிப்பான செய்தியை ஷீரடியிலிருந்து கொண்டு வந்திருக்கிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் என் செல்லமே, உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். உன் முகம் மலரும். இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமையும் என்று இந்த சாயப்பா உனக்கு அருள்பாலிக்கிறேன். என் செல்லமே, நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும் என் செல்லமே. இல்லாதவனுக்கு கொடுக்க ஆசை, இருப்பவனுக்கு இன்னும் எடுக்க ஆசை. இதுதான் இன்றைய உலகம் என் செல்லமே. அத்தனை துன்பங்களுக்கும் ஆசைதான் காரணம். ஆசையை யாரை விட்டது? ஆசை இல்லாத மனிதன் யாருமே இல்லை. ஆனாலும் ஆசை ஓர் அளவுக்குத்தான் இருக்க வேண்டும். அங்குதான் பிரச்சனையே ஆரம்பமாகிறது. ஆசை அளவுக்கு மேல் போகும் பொழுதுதான் பிரச்சனை அந்த இடத்தில் ஆரம்பிக்கிறது. நிறைய ஆசைப்பட்டு அதை வாங்க வேண்டும், இதை வாங்க வேண்டும், அகலக்கால் வைத்து விட்டு பிறகு துன்பத்தில் போய் விழுந்து விடுகிறாய். என் செல்லமே, வாழ்க்கையில் கையில் பணம் இல்லாதவனுக்கும் கொடுக்க ஆசைப்படுகிறான். ஆனால் அவனிடத்தில் ஒன்றுமே இல்லை. அவனால் முடிந்த அளவு பலருக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆசையுடன் அவனால் முடிந்த அளவு அவனுக்கு மற்றவர்களுக்கு அன்னமிடுகிறான், அன்னதானம் இடுகிறான், அவனால் முடிந்த அளவு உதவி செய்கிறான். ஆனால் நிறைய பணம் இருப்பவனுக்கு என்ன ஆசை எது தெரியுமா? அடுத்தவனிடமிருந்து எப்படி எடுக்க வேண்டும், அவனிடமிருந்து எப்படி பிடுங்க வேண்டும் என்ற ஆசை இருப்பவனிடம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் அது அந்த செல்வம் அவனிடம் நிலைத்து இருப்பதில்லை. ஏனென்றால் அத்தனை துன்பங்களுக்கும் ஆசைதான் காரணம். உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களை அருகில் வைத்து மட்டம் தட்டும் மனிதன் எவனாக இருந்தாலும் தொலைவில் வைத்துக்கொள். உன்னை உற்சாகப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட நண்பர்களையும் உறவினர்களையும் அருகில் வைத்துக்கொள். எப்பொழுதுமே நீ எந்த ஒரு காரியத்தை செய்தால் ஐயைய ஏன் இதை செய்கிறாய் என்று சொல்பவர்களை தள்ளி வைத்துவிடு. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். அதே நேரத்தில் நான் ஒன்று சொல்லியிருக்கிறேன், பல தடவை சொல்லியிருக்கிறேன். உனக்கான பிரச்சனையை அப்படியே விட்டுவிட்டாலே போதும், அது தானாகவே தெளிந்து வழி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அந்த பிரச்சனையை தோண்டி தோண்டி ஏன் ஐயோ ஐயோ பிரச்சனை பிரச்சனை என்று உன் மனதில் போட்டு அழைத்து அளபோதி உன் மனதை ரணமாக்கி கொண்டிருந்தால் அந்த பிரச்சனைக்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காது.
இந்த பிரச்சனை விட்டு விடுவோம், பார்ப்போம், பார்த்து கொள்ளலாம் என்று மனதில் ஒரு தைரியத்துடன் நீ அந்த பிரச்சனையை பின்தொடர்ந்தால் நிச்சயமாக அது தெளிந்து வழி கிடைக்கும். எப்படி கலங்கிய குட்டை கொஞ்சம் அமைதியானால் கீழே உள்ள பொருட்கள் தன்னாக தெரிவது போல்தான் உன் மனதில் அப்படித்தான். பிரச்சனையை அமைதியாக விட்டுவிடு. பிரச்சனை என்றவுடன் அதை உடனே தீர்க்க வேண்டும், ஆ ஊன் என்று பல இடத்தில் சண்டை போட்டு அந்த பிரச்சனையை பெரிதாக்கி விடுகிறீர்கள். அமைதியாக இரு. சிலர் ரெண்டு பேர் சண்டை போட்டு கொண்டே இருப்பார்கள், ஒருவர் பார்த்து கொண்டே இருப்பார். விளக்குபவரிடம் சண்டையை விளக்கச் செல்பவரிடம் சொல்வார், கொஞ்சம் பொறுமையாக இரு, அவர்களாக சண்டை போட்டு அவர்களாக அமைதியாகி விடுவார்கள், அப்பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று. ஆம் நீ என்று ரெண்டு பேரும் பேசி சண்டை போட்டு மோதி இருவரும் சற்று அமைதியாகி விடுவார்கள். அந்த நேரத்தில்தான் இங்கே வா, உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடைய பிரச்சனை என்ன என்று தெல்ல தெளிவாக அமைதியாக கேட்டு இருவரும் இதற்குத்தான் சண்டை போட்டோமா என்ற சில நேரங்களில் அவர்களே அவமானப்பட்டு சென்று விடுவார்கள். அதைத்தான் சொல்கிறேன், பிரச்சனை அப்படியே விட்டு விட்டாலே போதும், அதுவே சரியாகிவிடும். அதே நேரத்தில் இரவு தூங்குவதற்கு முன் எதையும் நினைத்து குழப்பிக்கொண்டு இருக்காமல் மனதில் உள்ள பாரத்தை உன் சாய்பாபாவின் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. மனதை அலைபாய விட வேண்டாம். மனதை நிம்மதியாக வைத்துக்கொள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தாலே போதும், உனக்கு நிம்மதியான உறக்கம் தன்னாலே வரும் என் செல்லமே. அதே நேரத்தில் உன் சாயப்பா ஷீரடியிலிருந்து சொல்ல வந்தது என்ன தெரியுமா? பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன் இந்த தகவலை. நம் லட்சியங்கள் உயர்வாக இருக்கும் என்றால் நமது முயற்சியும் செயல்திறனும் அதைவிட உயர்வாக இருக்க வேண்டும். உன்னதமான வரிகளும் ஒன்று சொல்கிறேன். நீ கவலைகளை சுமந்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியங்களை சுமந்து ரத்தம் சிந்து. இந்த பிரபஞ்சமே உன்னை போற்றும். துன்பமும் இன்பமும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் தொடரும் நிகழ்வுகள்தான். உனது உயரிய லட்சியங்களை நிறைவேற்ற எதையும் கண்டு பயப்பட வேண்டாம். உன்னை தலை நிமிரச் சொல்லும் செயல் உழைப்பு மட்டும்தான். உழைப்பு என்றும் வீண் போகாது என் செல்லமே. உழைத்து கொண்டே இரு, சோம்பேறி ஆகிவிடாதே. எல்லாம் கையில் கிடைத்து விடுமா உழைக்காமல்? உழைத்து கொண்டே இரு, உன்னால் முடிந்த அளவு உழைத்து கொண்டே இரு. உழைக்கும் வயதில் உழைத்தால் நீ ஓய்வெடுக்கும் வயதில் உழைக்க தேவையில்லை.
இளமை பருவத்தில் உழைக்காமல் விட்டால் நீ வயோதிக பருவத்தில் நீ உழைக்க கஷ்டமாக நேரிடும். ஆனால் அந்த சமயத்தில் உன் உடம்பில் தெம்பு இருக்காது உழைப்பதற்கு. அதற்காகத்தான் சொல்கிறேன், உழைக்கும் நேரத்தில் கடினமாக உழைத்து உன் செல்வத்தை சேர்த்துக்கொள். தானாகவே உனக்கு அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றியாளர்களுக்கு கிடைத்த புகழையும் அந்தஸ்தையும் பார்ப்பவர்கள் எல்லாம் யோகம் என்று தவறாக எண்ணுகின்றார்கள். புகழையும் அந்தஸ்தையும் பார்த்து வெற்றி பெற்றவர்களை பார்த்து, ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் கடுமையான உழைப்பும் தியாகமும் நிறைய பேருக்கு தெரிவதில்லை. அவன் என்னப்பா வந்தான், வெற்றி அடைஞ்சான், நல்ல பெரிய ஆளாயிட்டான் அப்படின்னு என்று சொல்வார்கள். ஆனால் அந்த வெற்றிக்கு பின்னால் அவன் உழைத்த உழைப்பு இருக்கிறதே, அவன் செய்த தியாகங்களும் அவன் பட்ட துன்பங்களும் துயரங்களும் அந்த வெற்றிக்கு பின்னால் ஒளிந்திருக்கும், மறைந்திருக்கும். அவனிடம் கேட்டு பாருங்கள், நான் சின்ன வயதிலிருந்து உழைத்தேன், வெற்றி பெற்றேன். என் தாய் தந்தையர் கஷ்டப்பட்டார்கள், அவர்கள் என்னை படிக்க வைத்தார்கள், அவர்களை முன்னேற்ற பாதையில் நான் சென்றேன், அவர்கள் காட்டிய வழியில் வந்தேன், பிறகுதான் நான் வெற்றி அடைந்தேன் என்று சொல்லுவான். நிறைய கஷ்டப்பட்டிருப்பார்கள் வெற்றியாளர்கள். யாருமே எடுத்தவுடன் வெற்றி யாருக்கும் கிடைத்து விடாது. தன் செல்லமே, கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும், படிக்க வேண்டும், நல்லபடியாக உழைக்க வேண்டும், பிறரை ஏமாற்றக்கூடாது, கஷ்டப்பட வேண்டும், துன்பப்பட வேண்டும். இப்படி இருந்தாலே போதும், வெற்றி தன்னால் உன் கையில் கிடைக்கும். ஆகவே வெற்றிக்கு பின்னால் எல்லாம் வெற்றி யோகம் இருந்தால்தான் வரும் என்று சொல்ல வேண்டாம். யோகமும் ஒன்று ஒரு பக்கம் இருக்கலாம், அதிர்ஷ்டம். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்திற்கு பின்னால் வெற்றி உழைப்பு இருக்கும், அவனுடைய அவமானங்கள் இருக்கும், தியாகம் இருக்கும், கடினமான உழைப்பு இருக்கும். ஆகவே உன் சாயப்பா சொல்வது என்னவென்றால், ஷீரடியிலிருந்து உனக்காக சொல்ல வந்தது இதுதான் என் செல்லமே. உனக்கு ஒரு இனிப்பான செய்தி. நல்ல உழைத்து வாழ்க்கையில் முன்னேறினால் நிச்சயமாக உனக்கானது உன் கையில் வந்து கிடைக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.